என்னோட சேனலில் நியூவாக பார்க்குற friends R K Shastik home cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
sunday ஏர்லி மார்னிங் ஒரு டூ தேர்ட்டி த்ரீக்கெலாம் kulithali க்கு ரீச் ஆகிட்டோம். mysuru எக்ஸ்பிரஸில் தான் வந்தோம் மைசூர்லேருந்து. ஸோ இறங்கினோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிடச்சி போகிறதுக்குள்ளே அப்பா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ டூ தேர்ட்டிக்கு போயிட்டு எல்லாமே அன்பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு திருப்பி தூங்கிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் போல இருந்துச்சு. அம்மா வந்து mutton வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ mutton வாங்குறதுக்காக அப்பா இருந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இது வந்து இத்தனை நாள் வரைக்கும் என்னோட நெய்பர் தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் வாங்குறது, mutton வாங்குறதெல்லாம். ஸோ அங்கே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா என் பையனோட கொஞ்ச நேரம் எடுத்து விளாண்டுட்டு இருந்தோம் மைசூரில் வாங்கின திங்ஸ் வச்சுட்டு. அப்புறம் துணியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அப்படியே என்னோட ரூமுக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன் நான். என் பையன் ஏதோ சர்ப்ரைஸாக எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆல்ரெடி வீடியோ காலில் சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தான் இந்த மாதிரி அவன் ரெடி பண்ணி வச்சுட்டு. ஸோ இந்த பெட்டை பார்த்தா அவனுக்கு ரொம்ப குஷியாயிரும், விளாண்டுட்டு இருப்பான். ஸோ இதான் எனக்கு சர்ப்ரைஸாக அவன் காமிச்சது. ஸோ இந்த மாதிரி அவன் வந்து ப்ளே ஸ்டேஷன், அதாவது ப்ளே டாய்ஸ்லாம் வச்சு விளையாடுற மாதிரி ரெடி பண்ணியிருந்தானா. ஸோ அதை வந்து எனக்கு காமிச்சிருந்தான் விசிலேயே. அதுக்கப்புறம் நேராக கூட்டி போய் அப்பா காட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தான் எனக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஏசி போட்டு கொஞ்சம் படுத்திருந்தோம். இந்த லைட்ஸ் எல்லாமே நான் வந்து இங்கே chennai யில தான் வாங்கினேன். ஸோ கண்டிப்பாக என்னோட ஹோம் டூர் நேட்டிவ்ல வந்து காமிக்கும் போது கண்டிப்பாக இதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒய்ஃப் இட்லி mutton குழம்பு செஞ்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நானும் சித்தி அம்மா மூணு பேரும் வந்துட்டு musiri போயிருந்தோம். ஒரு கோயிலுக்கு போயிட்டு அத்தையோட பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால அவரையும் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோங்க. ஸோ ஆட்டோவில் போயிட்டு அங்கே திங்ஸ் அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் அங்கே போனோம் நாங்கள். ஸோ அத்தை வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு சாப்பிட்டு அத்தை பிரியாணி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட சொன்னாங்க, என்ன சாப்பிட முடியல. ஸோ அங்கேருந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு நாங்கள் நேராக வந்துட்டோம். இங்கே musiri வந்து எப்போவுமே எனக்கு ஞாபகம் வர்றது எங்கள் அப்பாயி. அப்பாயி அப்படிங்கிறது யாருன்னா என் அப்பாவோட அம்மா தான். ஸோ அந்த இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் நான் வந்து முசிறியிலேருந்து தரமாட்டேன், ஏன்னா ஆறு கடந்து போகணும், நாங்கள் பண் தரமாட்டோம்னு சொல்லி ரொம்ப நாள் பா அப்பாயி வந்து musiri பக்கத்து பார்க்கவே இல்லை. பட் கடைசியில் நம்ம எது வேணாங்கிறோமோ அங்கே தான் அமையிற மாதிரி எங்கள் அத்தைக்கு முசிறிலேயே மாப்பிள்ளை வந்தாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் வந்து ஒய்ஃப் வந்து mutton குழம்பு கிரேவிலாம் வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு பையனோட கொஞ்சம் நல்லா விளாண்டுட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டோம் நான். அதுக்கப்புறம் எந்த அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு துணி காய போடணும்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாமே காய போட்டேன் நான். இங்கே வந்தாலுமே எனக்கு இங்கே chennai யில் தனியாக இருக்கும் போதும் நான் வேலை பார்க்கணும். அங்கேயும் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் ஏதோ ஹெல்ப் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருப்பேன் நான். நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ chennai வரதுக்காக பஸ் நான் முன்னாடியே புக் பண்ணியிருந்தேன். ஸோ டென் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு பஸ் அப்படின்னாங்க. ஸோ அங்கே வந்து பஸ் ஸ்டாப்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஷெடியூல் பண்ண பண்ணி ten fifty five ten fifty எயிட்லாம் bus வந்துருச்சு. நான் ஏறி லக்கேஜ்லாம் வச்சுட்டு நான் வந்து மேலே வந்து படுத்தாச்சு. ஸோ எல் ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்குள்ளெல்லாம் எஸ்ஆர்பி டூல்ஸ் திருவான்மியூர் வந்தாச்சு. ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பாய்.